ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் உபாகமம் 8:10. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் நம்மளுக்கு ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு நாள். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் குடியரசு தினமாக நம்ம இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நமக்காக இந்த நல்ல தேசத்தை கொடுத்துருக்காரு. அதற்காக நாம் இன்றைக்காவது நன்றி சொல்லியிருக்கிறோமா? சில பேர் சொல்லலாம், நன்றி சொல்கிற அளவுக்கு எங்களுடைய இந்திய தேசத்தில் நாங்கள் சுதந்திரமாக வாழ முடியலன்னு நிறைய பெண்கள் சொல்லுவாங்க. அதுக்கு காரணமான ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, பிசாசானவன். பிசாசானவன் தான் இப்போ காம விகாரங்கள், இச்சைகளின் ஆவிகளை பரப்பி கொண்டிருக்கிறான். இது எல்லாவற்றையுமே கடிந்து கொண்டு கட்டி ஜெபிக்கிறதுக்கு நாம தான் முன்னாடி நிற்கணும். இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு நாமம் தரிக்கப்பட்ட நாம் தங்களை தாழ்த்தி கர்த்தருடைய முன்னிலையில முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு துர் இச்சைகளுக்கு நம்மளுடைய பிள்ளைகளை, நம்மளுடைய தேசத்தை காத்துக்கொள்ளலாம். இதனால நம்மளுடைய தேசத்துல எவ்வளோ பெரிய காரியங்கள் சாபங்களா வந்து கொண்டிருக்குதுன்னு நம்மளுக்கே அறியாதபடிக்கு பிசாசு போட்டுக்கொண்டே இருக்கிறான் இந்த விதையை. ஆனா இந்த விதை பெரிய உயரமா மரமாயி விடாதபடிக்கு அதுல இருந்து நாம வேர் அறுத்து போடுறதுக்கு நாம ஸ்தோத்திரம் அதிகமா செலுத்தணும். ஸ்தோத்திரம் செலுத்த செலுத்த அந்த விதமான கட்டுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நம்மளுடைய இந்திய தேசத்தை காத்துக்கொள்ள முடியும். விசேஷமா பெண் பிள்ளைகளுக்கு எதிராக நிறைய விதமான சாபத்தீடான காரியங்கள் இந்த தேசத்துல நடந்து கொண்டிருக்குது. பிள்ளைகளை வேறு விதமாய் பார்க்கிற மக்கள் இன்னமும் பிள்ளைகளுக்கு விரோதமா இது இப்படி இருக்கு அது அப்படி இருக்குன்னு சொல்லி மாந்திரிகம் பண்ணி அந்த பிள்ளைங்களை பலி கொடுக்கிற ஒரு குணாதிசயங்கள் இது எல்லாமே சாத்தானுடைய கிரியைகளா இருக்குது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பெண் பிள்ளைகள் மரித்து கொண்டு இருக்கும் போது பெண் பிள்ளைகள் எப்படி அதிகமாக்க முடியும்? இப்போ ஆண்களை விட பெண்களுக்கு அந்த இடத்துல இடமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா பெண்களுடைய எல்லாவற்றிலையும் சரிந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி நம்மளுடைய இந்திய தேசம் காணப்படுது. இது எல்லாத்துக்கும் காரணம் பெண் பிள்ளைகளை இந்த மாதிரி அழித்து கொண்டு இருக்கிறது தான் காரணம்.
இப்படியே போய்கிட்டு இருந்தா நம்மளுடைய இந்திய தேசத்தை நல்ல தேசமா கர்த்தர் கொடுத்துருக்கும் போது நாம அதுக்காக நம்ம ஸ்தோத்திரம் சொல்லி சொல்லி இந்த கட்டுகளிலிருந்து நம்மளை கண்டிப்பா காத்துக்கொள்ளணும். இப்படி நாம ஸ்தோத்திரம் பண்ண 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 நம்மளுடைய வாயினால செய்கிற துதி கண்டிப்பா அப்படி நம்ம ஜெபத்தை ஏறெடுக்கும் போது நம்மளுக்கான ஒரு ஆசீர்வாதம், நல்ல ஒரு சுதந்திரம், நல்ல ஒரு பரிசுத்தம் இந்த இடத்துலயே நம்ம காண்பிக்க முடியும். கர்த்தர் அதை கிரியை செய்வார். இதற்காக நாம இந்த நல்ல தேசத்துக்காக அவரை நம்ம ஸ்தோத்திரிப்போமா? முழு உள்ளத்தோடு அவர்கிட்ட நம்ம ஸ்தோத்திரம் செலுத்துவோம். எல்லா விதமான சாபத்தீடான காரியங்கள் மாறி ஆசீர்வாதமாய் இந்த நல்ல இந்திய தேசம் மாறும். இப்படிப்பட்டதான ஒரு குடியரசு நாட்களா நாம இன்றைக்கு நம்ம கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து ஆராதிக்கும் போது கண்டிப்பா இந்த நாள் ஜெயமுள்ள நாளா நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்மளுக்கும் ஆசீர்வாதமான ஒரு பரிசுத்தமான தேசமாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.